ஈமான் கொண்டவர்களிலேயே சிறந்தவர்கள் அமல் செய்யக்கூடியவர்கள், அதை விட சிறந்தவர்கள் தக்வாதாரிகள், தக்வாதாரிகளை விட சிறந்தவர்கள் வலிமார்கள், வலிமார்களிலேயே சிறந்தவர்கள் நுக்கபாக்கள், நுக்கபாக்களை விட சிறந்தவர்கள் நுஜபாக்கள், அதை விட சிறந்தவர்கள் அபுதால்கள், உலகத்தில் நாற்பது பேர் தான் இருப்பார்கள். அதை விட சிறந்தவர்கள் அவுத்தாதுகள், உலகத்தில் பத்து பேர் தான் இருப்பார்கள். அதை விட சிறந்தவர்கள் முக்தார்கள், உலகத்தில் ஐந்து பேர் தான் இருப்பார்கள். அதை விட சிறந்தவர்கள் இமாமான், உலகத்தில் இரண்டு பேர் இருப்பார்கள். அதை விட சிறந்தவர்கள் குத்துபுகள், உலகத்தில் ஒருவர் தான் இருப்பார். குத்துபுகளை விட சிறந்தவர்கள் தாபிஈன்கள், தாபிஈன்களை விட சிறந்தவர்கள் சஹாபாக்கள், சஹாபாக்களிலேயே சிறந்தவர்கள் அன்சாரிகள், அதை விட சிறந்தவர்கள் முஹாஜிர்கள், முஹாஜிர்களை விட சிறந்தவர்கள் ஷஹீதுகள், ஷஹீதுகளை விட சிறந்தவர்கள் சித்தீக்குகள், நபிமார்களிலேயே சிறந்தவர்கள் முன்னூத்தி பதிமூன்று பேர்கள் ரசூல்மார்கள், இந்த ரசூல்மார்களில் சிறந்தவர்கள் ஆறு பேர்கள், அந்த ஆறு பேர்களிலும் சிறந்தவர்கள் இரண்டே இரண்டு பேர்கள். ஒன்று ஹலீலுல்லா, அல்லாஹுவின் நண்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹுவின் நேசர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.